வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி அமைச்சர் பந்துல அதிரடி அறிவிப்பு. விடுதலை புலிகளின் குண்டுகளுக்கு மத்தியிலும் பரீட்சைகளை நடத்தி காட்டினோம், சபையில் கல்வி அமைச்சர் பகீர். கொலை சந்தேக நபரை ஊடகங்கள் முன் விசாரிப்பதா சபையில் அமைச்சர் விஜயதாச அதிருப்தி. ஜாலிற்கு வருகை தந்த பிரதமர் தினேஷ் குணவர்த்தன பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்பு. கிளப் வசந்தவின் இறுதிச் சடங்கு மலர் சாலைக்கு தொலைபேசியில் மர்ம நபரால் மிரட்டல். பணப்பரிசு கிடைத்துள்ளதாக கூறி மோசடி, வங்கியில் பணம் வைத்திருந்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ் போதனா வைத்தியசாலையில் நிலவும் குருதி தட்டுப்பாடு, பொதுமக்களிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. கோவிட் வைரஸின் தீவிரம், ஒரு வாரத்தில் ஆயிரத்தி எழுநூறு பேர் மரணம், உலக சுகாதார அமைப்பு அதிர்ச்சி தகவல். யுவதியை கடத்திய கும்பலால் பரபரப்பு, ஜாலில் சிக்கிய மூன்று இளைஞர்கள்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கு முன்னர் புதிய ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் காலம் தொடர்பாக பாராளுமன்றத்தை ஒத்திப்போடுதல் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் உட்பட சகல தேர்தல்களும் நிர்ணயிக்கப்பட்ட தினத்தில் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் நாடாளுமன்றத்தில் முறையாக நிறைவேற்றப்படாததால் ஜனாதிபதி தேர்தலை இடைநிறுத்த உத்தரவிடுமாறு கோரி மற்றுமொரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சட்டத்தரணி அருண லக்ஸரியினால் இந்த மனு இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பத்தொன்பதாவது திருத்தத்தை முறையாக நிறைவேற்றுவதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தி அதனை நிறைவேற்றும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்பிற்கு முரணானது என தீர்ப்பு வழங்குமாறு குறித்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள பல சவால்களுக்கு மத்தியிலும் பரீட்சைகளை நடத்தி காட்டியுள்ளோம் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
இன்று இடம்பெற்ற பாராளுமன்ற உரையின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒன்பது மாதங்கள் தான் நான் கல்வி அமைச்சராக இருந்தேன். எதுவும் பெரிதாக என்னால் செய்ய முடியவில்லை. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை கல்வி அமைச்சராக இருந்தேன். நாட்டில் யுத்தம் உக்கிரம நிலையில் இருந்தது. வடக்கு கிழக்கில் எந்த ஒரு பரீட்சையும் நாங்கள் நிறுத்தவில்லை. அதேபோல தீவு பிரதேசங்களில் கடல் படையினரின் உதவியுடன் தான் நாங்கள் கொண்டு சென்றோம். அதேபோல விடுதலை புலிகள் குண்டுவெடித்து கொழும்பு புறக்கோட்டையில் டி எஸ் சேனநாயக்க கல்லூரியை சேர்ந்து ஆறு மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவ்வாறான சவால்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் அமைச்சின் நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றோம். இந்த முறை நான் இதனை பொறுப்பேற்கின்ற பொழுது அமைச்சரவை விலகி இருந்தது. ஜனாதிபதி கூட விலகியிருந்தார். ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் பெட்ரோல் டீசல் வாங்குவதற்காக வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.
அரசியல் நிறுவன தலைவர்கள் ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய நிறுவன தலைவர்கள் கூட ஒளிந்து கொண்டிருந்தார்கள். போராட்டக்காரர்கள் அவருடைய நிறுவனத்திற்கு உள்ளே சென்றார்கள். நாங்கள் நேரடியாக இதனை கண்டோம். யாரும் இதனை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டி இல்லாத சந்தர்ப்பத்திலேயே தான் இந்த அமைச்சை பொறுப்பேற்றுக் கொண்டேன். இரண்டு வருடங்களுக்கு மேல் பொருளாதார பிரச்சினை, கோவிட் பிரச்சினை போன்றனவற்றால் வீழ்ச்சி பாதையில் இருந்து கல்வியினை நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
கிளப் வசந்த கொலையின் சந்தேக நபர் ஒருவரை ஊடகங்கள் முன்னிலையில் விசாரித்த போலீஸ் அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நீதி, சிறைச்சாலைகள் விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்று கூறிய அமைச்சர், தற்போது போலீஸ் வழக்கை விசாரித்ததால் நீதிபதிகளை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறினார். இந்த வழக்கில் நீதி கிடைக்கும் என்று நினைக்கவில்லை என்றும் அவர் கூறினார். சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் கூறியதாவது: போலீசார் வழக்கை விசாரித்தனர். நீதிபதிகளுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இத்தகைய அதிகாரிகளை வைத்து எப்படி குற்ற வழக்குகளை விசாரிப்பது? குற்ற வழக்குகளை இவ்வாறு தீர்க்க முடியுமா? இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நிகழும்போது இந்த நாட்டு மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை இழக்கின்றனர். இது நாட்டின் அராஜகத்திற்கு வழிவகுக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
இன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த பிரதமரும் பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சருமான தினேஷ் குணவர்தனவை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வரவேற்றார்.
யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள பிரதமர் பல்வேறு அபிவிருத்திசார் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளவுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், சுன்னாகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய தபால் நிலைய கட்டட திறப்பு விழா, கடத்தொழிலாளர் குடும்பங்களுக்கு மீன்பிடி சாதனங்கள் மற்றும் உலருணவுகள் விநியோக நிகழ்வு, தற்காலிக அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்டு அரசு ஊழியர் குழுவிற்கு நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வுகளில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன பங்கேற்க உள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள புதிய வர்த்தக சேவை நிலைய திறப்பு விழா, கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பிரதமர் பங்கேற்பார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் அபிவிருத்தி குழு குழுவின் தலைவர் என்ற வகையில் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விடுத்து அழைப்புக்கு அமைய பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் விஜயம் திட்டமிடப்பட்டுள்ளது.
கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஐம்பதாயிரம் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கு உறுதிப்பத்திரங்களை வழங்கும் ஆரம்பகட்ட நிகழ்வு எதிர்வரும் பதினேழாம் திகதி இடம்பெறவுள்ளது.
கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டு அரங்கில் இது தொடர்பான நிகழ்வு இடம்பெறவுள்ளது. நகராபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான மிகுந்து செத்புர, சிறிசர உயன மற்றும் மெட்ரோ வீட்டு தொகுதிகளின் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு உட்பட்ட வீட்டு தொகுதிகளில் வசிக்கும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படவுள்ளன. பெரும்பாலான அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்குரிய உறுதிப்பத்திரம் இல்லாததால் பல பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு சட்டம் அதிபரிடம் ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூட்டு ஆதன முகாமைத்துவ அதிகார சபையின் சான்றிதழ் பெற்ற அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கும் இந்த உறுதிப்பத்திரம் வழங்கப்படவுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
அத்துருகிரிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் படுகொலை செய்யப்பட்ட வர்த்தகர் கிளப் வசந்தவின் சடலத்தை பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்க வேண்டாம் என பொருளையில் உள்ள பிரபல மலர் சாலைக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக பொரளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அழைப்பினை மேற்கொண்ட நபரின் தொலைபேசி இலக்கம் மலர் சாலையின் தொலைபேசியில் பதிவு செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தொலைபேசி ஆய்வு அறிக்கையினை பெற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
பணப்பரிசு கிடைத்துள்ளதாக கூறி வங்கிக் கணக்குகளை பெற்று பண மோசடி செய்யும் சம்பவங்கள் தொடர்பில் இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் பொல்கவழி மற்றும் கேகாலி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்து இருபத்தி மூன்று மற்றும் முப்பது வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நபரொருவரின் தொலைபேசிக்கு அழைப்பு விடுத்து சூப்பர் மார்க்கெட் ஒன்றிலிருந்து பணப்பரிசு கிடைத்துள்ளதாக மோசடியாளர் தெரிவித்துள்ளார். அதனை வைப்பு செய்வதாக வங்கிக் கணக்கினை பெற்று அதிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து ஏழு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் நூற்றி ஒன்பது சிம் அட்டைகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பல்வேறு பிரதேசங்களில் நபர்களை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொம்பனி வீதி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனைத்து விதமான குருதிகளுக்கும் தட்டுப்பாடு நிலவி வருவதாக வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
குறிப்பாக ஓ பாசிட்டிவ் இரத்த வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குருதி வழங்க தகுதியுடையவர்கள் யாழ்போதனா வைத்தியசாலையில் உள்ள இரத்த வங்கிக்கு நேரில் சென்று இரத்த தானம் வழங்கி உதவுமாறு யாழ்போதனா வைத்தியசாலை இரத்த வங்கி பிரிவினர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை இரத்த புற்றுநோய் மற்றும் அதனோடு இணைந்த நோய்களுக்கான சிகிச்சைகளுக்கு வழங்கக்கூடிய என்பு மச்சை மாற்று சத்திர சிகிச்சை நிலையம் யாழ்போதனா வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரனவால் எதிர்வரும் கிழமை வைபவ ரீதியாக குறித்த சிகிச்சை நிலையம் திறந்து வைக்கப்படவுள்ளதாக யாழ்போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி அறிவித்துள்ளார். இலங்கையில் இவ்வாறான சிகிச்சை நிலையம் மகரகம வைத்தியசாலை மற்றும் கொழும்பு சிறுவர் வைத்தியசாலை ஆகிய இரண்டில் மாத்திரம் காணப்படுகின்றது. இது இலங்கையின் மூன்றாவது நிலையமாக பதிவு பெறுகின்றது. இவ்வாறான சிகிச்சையை தனியார் வைத்தியசாலைகள் அல்லது இந்தியா போன்ற வெளிநாடுகளில் பெறுவதாயின் பல மில்லியன் செலவீனம் ஏற்படும். இந்த சிகிச்சை மிகவும் சிக்கலான விடயங்களை கொண்டுள்ளது. ஆகவே மாதம் ஒன்றில் இருவருக்கு மாத்திரம் சிகிச்சை செய்ய முடியும். சுகாதார அமைச்சின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் வைத்திய நிபுணர்களின் கடுமையான முயற்சியில் பல சிரமங்களுக்கு மத்தியில் சிகிச்சை நிலையம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவிற்கும் தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்களுக்கும் இடையில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இலங்கைக்கு எண்ணெய் தாங்கிகளின் வருகை தாமதமாவதால் இந்த நிலை குறுகிய காலத்தில் ஏற்படும் என தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய் எண்ணெய் கையிருப்பு மறைத்தல், விலை உயர்வு மற்றும் தேங்காய் எண்ணெய் மாதிரிகளின் தரம் ஆகியவற்றை சரிபார்க்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளுக்கு அமைச்சர் பணிப்புரை வழங்கினார்.
விசா அன்றி இலங்கையில் தங்கியிருந்த ஆறு வெளிநாட்டவர்களையும் வரியில்லா சிகரெட்டுகளை கொண்டு வந்த வெளிநாட்டவர் ஒருவரையும் கட்டுநாயக்க போலீசார் கைது செய்துள்ளனர்.
கட்டுநாயக்க ஆடியம்பலம் பகுதியில் சந்தேகத்துக்கு இடமான வெளிநாட்டவர்கள் குழு ஒன்று தங்கியிருப்பதாக கட்டுநாயக்க போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போதே இந்த வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு ஆயிரம் சிகரெட்டுகளை வெளிநாட்டவர் ஒருவர் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய இந்திய பிரஜைகள் ஆறு பேரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கட்டுநாயக்க போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவிட் வைரஸின் தீவிரம் குறைந்துள்ள போதிலும் அது இன்னும் உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் தெரிவித்துள்ளார்.
ஜெனீவாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதும் உலகம் முழுவதிலும் ஒரு வாரத்தில் ஆயிரத்தி எழுநூறு பேர் கோவிட் தொற்றால் இறப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பல நாடுகளில் கோவிட் வைரசுக்கு எதிராக நோய் தடுப்பு மருந்துகளை பெறுவதில் குறைந்த போக்கு காணப்படுவதாக குறிப்பிட்ட அவர், வைரஸை தொடர்ந்து பலவீனப்படுத்த தடுப்பூசிகளை பெறுவது அவசியம் என்றும் வலியுறுத்தினார்.
பூசா சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கையடக்க தொலைபேசிகள் உட்பட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
சுமார் எழுபது சிறைச்சாலை அதிகாரிகள் இணைந்து பூசா சிறையில் இன்று அதிகாலை விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது மிகவும் சுட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து கையடக்க தொலைபேசிகள் மற்றும் சிம் அட்டைகள் உட்பட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கூண்டுகளில் இருந்து இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பகுதியில் யுவதி ஒருவரை கடத்திய குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஊர்காவத்துறை பகுதியிலுள்ள தேவாலயம் ஒன்றிற்கு அருகில் வைத்து வாகனம் ஒன்றில் யுவதி ஒருவர் கடத்தி செல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அப்பகுதியில் நின்றவர்களால் ஊர்காவத்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் யுவதியை ஊர்காவத்துறை பிரித்தொரு பகுதியில் வீதியில் இறக்கிவிட்டு கடத்தி சென்ற நபர்கள் தப்பி சென்றுள்ளனர். இருந்தபோதிலும் போலீசாரின் நடவடிக்கையை அடுத்து யுவதியை கடத்திய குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பிரதேச செயலகத்திற்குட்பட்ட புளியங்கூடல் இந்தன் முத்துவிநாயகர் ஆலயத்தின் சுமார் அறுபது பவுன்களுக்கு மேற்பட்ட நகைகள் காணாமல் போனவை தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று காலை பத்து மணியளவில் புளியங்குடல் சந்தையிலிருந்து ஆரம்பமான பேரணி பிரதான வழியாக இந்தன்முத்து விநாயகர் ஆலயத்தை சென்றடைந்தது. ஆலயத்தின் முகவாயிலில் சிதறு தேங்காய் உடைத்து பிள்ளையாரின் நகை பணம் திருடியவனை வீதிக்கு கொண்டு வா என கோஷங்களை எழுப்பியவாறு ஆண் பெண் இருபாலரும் சிதறு தேங்காய் உடைத்தனர்.
என்னென்னு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாத எங்கட பொருள்களை கொடுத்து நாங்கள் பிள்ளைகளை நல்லா வயசு வைக்கணும் மட்டும் தான் இருந்தோம். நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாமல் எல்லாம் போயிட்டு பிள்ளையார் காட்டி தருவோம் தான் நாங்கள் இருக்கிறோம். வேறு ஒன்று மக்களுக்கு சொல்றதுக்கு இல்லையே ஐயா. இவ்வளவு தான் என்னால சொல்ல முடியும். நாங்கள் இவ்வளோ காலத்துக்கு பிறந்து வளர்ந்து இந்த இதில் இருக்கிறோம். வீதியில கொடுக்க இல்லை பிள்ளையார் ஒன்றும் கொடுக்க இல்லை. காட்டித்தான் தருவார், காண இல்லையேண்டா.
எங்களுக்கு அள்ளி தருவார், காட்டி தருவார், ஒளி தருவார், ஒழிய.
அள்ளி அள்ளி தந்து எங்களை நல்லா இருந்து வச்சார் எங்கட பிள்ளையார். பொதுச்சத்து தான் போனது, பொதுச்சத்துன்னு சொல்லுது, பொதுச்சத்து தான் போனது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.